அரசியல் சாசன திருத்தம், அரசமைப்பு சட்ட திருத்தம் வந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு அரசமைப்பு. இந்த இடத்துல நான் பிரியங்கா காந்தி பேர் சொன்னதுனால ஒரு சம்பவத்தை சொல்றேன். rahul gandhi, பிரியங்கா காந்தி, காங்கிரஸ்காரங்கெல்லாம் கையில ஒரு அரசமைப்பு சட்டத்தை வச்சுக்கிட்டு பதவி பிரமாணம் பண்றாங்களே, இந்த பதவி பிரமாணம், இந்த அரசமைப்பு சட்டமே ஜனதா கட்சி கொண்டு வந்த அரசமைப்பு சட்டம், ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்த சட்டம் இல்லை அது. ஏன்னா இந்திரா காந்தி அம்மா 1975 42 அமெண்ட்மெண்ட், 42nd amendment மூலமா அரசமைப்பினுடைய அடிப்படை அம்சங்கள் அத்தனை நீக்கிட்டாங்க. அரசமைப்பு சட்டத்தில் கொடுத்த அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாம் வித்ட்ரான் இன் எமர்ஜென்சி. உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு நாம அந்த எமர்ஜென்சி பீரியட்ல கான்ஸ்டிடியூஷனை காப்பாத்துற டேயா நாம கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு இந்த அரசமைப்பின் மீது தாக்குதல் நடத்திய கட்சி காங்கிரஸ், குறிப்பா இந்திரா காங்கிரஸ். திரும்ப 77 மொரார்ஜி தேசாய் பிரதமராக வந்த பிறகு அதுல அத்வானி, வாஜ்பாய் மாதிரி மூத்த பிஜேபி தலைவர்கள், ஜனசங்க தலைவர்கள் இருந்த போது அவர்களது எண்ணிக்கையே பெரிய எண்ணிக்கை, எம்பிக்கள் 99 எம்பிக்கள், அவர்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்திரா காந்தி அம்மா திருத்தின அம்பேத்கர் எழுதிய அந்த சட்டத்தை மறுபடியும் அதை கொண்டு வந்து அதை ரிப்பீல் பண்ணது ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் பாராளுமன்றத்தில் கான்ஸ்டிடியூஷன் புக் எடுத்துக்கிட்டு பதவி பிரமாணம் பண்றாங்களே, அது பிஜேபி கொண்டு வந்த கான்ஸ்டிடியூஷன் என்பதை ராகுல் காந்திக்கு நாம சொல்லணும். அது அங்க பார்ட்டி கொண்டு வந்த கான்ஸ்டிடியூஷன் இல்லை. அந்த அளவிற்கு நிறைய இந்த அரசியல் சாசன சட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. நீங்க அந்த அரசியலமைப்பினுடைய அந்த அரசியல் நிர்ணய சபையினுடைய விவாதங்களே பார்த்தீங்கன்னா வானத்துக்கும் பூமிக்கும் விவாதம் இருக்கு. சூரியனை சந்திரனை விட்டுட்டு இந்த எல்லாத்தையும் பத்தி விவாதங்கள் நடந்திருக்கு அந்த அரசமைப்பு சட்டத்தில். ஒவ்வொரு விஷயத்தை பத்தி விவாதம் நடந்திருக்கு. ஆனால் by and large it is deeply inspired by the western models. நம்ம அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கிட்டத்தட்ட யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இருக்கிற அதுல இருந்து இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கொண்டு எழுதப்பட்டதுதான் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். நம்ம அரசியல் அமைப்பு சட்டத்தில் இருக்கிற டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ், வழிகாட்டும் நெறிமுறைகள் என்பது அயர்லாந்து மாடல், அதுல இருக்கக்கூடிய சில அடிப்படை அம்சங்களை வைத்துக்கொண்டு அதே மாதிரி ஒரு மாடலை நாம இந்தியாவில் உருவாக்கி இருக்கிறோம். எதெல்லாம் அரசாங்கம் செய்ய முடியாதோ, எதையெல்லாம் கான்ஸ்டிடியூஷனலி கேரண்டீடு இல்லையோ, இது அரசாங்கம் செய்யவில்லைன்னு நீங்க நீதிமன்றத்துக்கு வழக்கு போட முடியாத அரசாங்கத்து மேல, அதெல்லாம் டைரக்டிவ் பாலிசி. இப்போ உதாரணமா பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு. அதனாலதான் நம்ம அண்ணன் திருமாவளவன் அரசியல் சாசனத்தின் வழிகாட்டு நெறிமுறைகளில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு இருக்கு. அதனால இந்தியா முழுக்க மதுவிலக்கு கொண்டு வர்ற பொறுப்பு நரேந்திர மோடிக்கு தான் இருக்கு, மத்திய அரசுக்கு தான் இருக்கு. அதனால நாங்க மத்திய அரசு தான் வலியுறுத்துவோம். இங்க நடக்கிற டாஸ்மாக் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, அதுல வர்ற கமிஷன் தனியா வந்துட்டு இருக்கு. அதனால மத்திய அரசு தான் முழுமையாக மதுவிலக்கு கொண்டு வரணும்னாரு. ஏன்னா டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு. அப்போ அதுக்கு நாம கூட பதில் கொடுத்தோம். ஒரு விவாதத்தில் நான் சொன்னேன், மதுவிலக்கு மாத்திரம் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்ல இருக்குன்னு மத்திய அரசு தான் காரணம் கொண்டு வாங்கன்னு சொல்லக்கூடாது. இந்தியா முழுக்க பசுவதை தடை கொண்டு வரணும்னு டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்ல இருக்கு. அப்போ ஒண்ணு செய்யலாம், திருமாவளவனுக்கு ஒரு விஷயத்தை நினைவூட்டுகிறோம். பசுவதை தடை சட்டத்தையும் மதுவிலக்கு தடை சட்டத்தையும் ஒரே சமயத்தில் மத்திய அரசு கொண்டு வரணும், ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டோம். மறுநாள்ல அண்ணன் ராஜா அண்ணன் சொன்ன மாதிரி நவத்வாரங்களையும் மூடிட்டு சத்தம் இல்லாமல் போயிட்டாங்க. சத்தம் இல்லை. டைரக்டிவ் பிரின்சிபல் அது மட்டுமா இருக்கு? பசுவதை இருக்குன்னு பஞ்சாயத்து ராஜ் டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு. பல விஷயங்கள் டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு. அதை தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. எம்ஜிஆர்ட்ட ஒரு முறை நம்ம நினைப்போம், எம்ஜிஆர் ரொம்ப அதிகம் படிக்காதவர், ரொம்ப கரிஸ்மா பாப்புலாரிட்டி மொத்தமாக வச்சுக்கிட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறோம். இல்லை, எம்ஜிஆர் அமெரிக்கா போயிருந்தார். அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் மதுவிலக்கு கொண்டு வந்திருக்கீங்களாமேன்னு கேட்டாங்க. ஆமாம், கொண்டு வந்திருக்கேன். அப்போ கொண்டு வந்த நேரம் அது. அவரே கொண்டு வருவார், அவரே தளர்த்துவார், ரெண்டும் நடக்கும். இது அவர் மதுவிலக்கு கொண்டு வந்த நேரம். ஏன்னு கேட்டாங்க. எம்ஜிஆர் சொன்னார், மது உடம்புக்கு நல்லதில்லை, அது நிறைய இளைஞர்களை சீரழிக்குது, நிறைய குடும்பங்களை நடுத்தருவில் நிறுத்துது, அதனால மதுவிலக்கு கொண்டு வந்திருக்கு. அப்போ அமெரிக்காவில் ஒரு பெரிய புத்திசாலி கேட்டான், காஃபி டீ குடிக்கிறது கூட தான் உடம்புக்கு நல்லதில்லை, நிறைய குடும்பங்களுக்கு அதனால செலவாகுது, காஃபி என்னெல்லாம் பண்ணுதுன்னு ஒரு சின்ன விளக்கம் வேற கொடுத்தான். அப்போ உடம்புக்கு நல்லது இல்லைன்றனால இந்த காஃபி டீ எல்லாம் தடை பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டான். எம்ஜிஆர் ஒரு செகண்ட் அவர் அப்படியே பார்த்தாரு. இதை நான் வாசித்து கொண்டு வரும்போது எம்ஜிஆர் என்ன பதில் சொல்லியிருப்பார் நானும் ஆர்வத்தோட படித்தேன். இப்போ எம்ஜிஆர் சொன்னார், நான் வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீது உறுதிமொழி எடுத்து ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்கிற முதலமைச்சர். ஏன் அரசமைப்பு சட்டத்தில் சொல்லியிருக்கு மதுவிலக்கை கொண்டு வா, மதுவை தடை செய்யின்னு அரசமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு, நான் நிறைவேற்றுறேன். காஃபி டீ அதில் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அதை நான் நிறைவேற்றுவேன்னு சொல்லிட்டார். ரொம்ப புத்திசாலித்தான பதில். பசுவதை தடை சட்டத்தை பற்றி ஏன் பிஜேபிக்காரன் பேசுறான்றதுக்கு ரொம்ப டெக்னிக்கல் ஆன்சர் இதுதான். கான்ஸ்டியூஷன்ல சொல்லியிருக்கு, அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டில் பசுவதை தடை சட்டம் ஐயா காமராஜர் ஆட்சியில் இருக்கும்போது தான் வந்திருக்கு. காமராஜர் தான் பசுவதை தடை சட்டத்தை கொண்டு வந்திருக்கார்.